தினம் ஒரு திருக்குறளின் விளக்கத்தை அறிவோம். நம் வாழ்வின் ரகசியத்தையும் உண்மையையும் உணர்வோம். அறிவோம் வாங்க. அதிகாரம் ஊக்கமுடைமை. நிரந்தரமா நம்ம கிட்ட செல்வம் தங்க இதுதாங்க ஒரே வழி. நம்ம எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம அத்தனை செல்வமும் அழிஞ்சு போயிடும் என்கிறார் வள்ளுவர். அறிவோம் வாங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். நம்ம செய்கிற செயலில் எப்பவுமே கான்சன்ட்ரேஷனும் பர்ஃபெக்ஷனும் ரொம்பவே முக்கியம். அது இல்லைன்னா நம்முடைய வேலை சிறப்பாக அமையாது, இருக்கிற செல்வமும் அழிஞ்சு போயிடும். நம்ம எப்போவுமே கான்சன்ட்ரேஷனோட பர்ஃபெக்ஷனோட நம்ம வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு உண்டான செல்வம் கண்டிப்பாக நம்மக்கிட்ட நிலைச்சி நிற்கும் என்கிறார் வள்ளுவர். திருக்குறளை என்றென்றும் பொருளுடன் கற்போம். நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.